அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 10வதாக வரக்கூடிய ராசி தான் இந்த மகர ராசி. இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் என்பதனால நீதி நேர்மை தவறாமல் செயல்படக்கூடியவங்க. இந்த மகர ராசியில் உத்திராடம் 1 2 3 பாதங்களும், திருவோணம் 1 2 3 4 பாதங்களும், அவிட்டம் 1 2 பாதங்களும் இந்த மகர ராசியில் அடங்கும். மகர ராசி என்பது ரொம்ப எப்படி சொல்லணும்னா விடாமுயற்சி உடைய ராசி அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி தான். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை வந்தால் பயந்துருவாங்க, கஷ்டப்படுவாங்க, ஏதோ ஒரு நொந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னா எவ்வளோதானே பண்ணிக்கா, அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கக்கூடியவங்கள இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப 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 பொறுமையானவங்க. அதே மாதிரி இவங்க எப்போதுமே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிந்தனைவாதிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த பிரச்சனை வந்துருச்சா, சரி இந்த பிரச்சனையை அடுத்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் அமையும். எவ்வளோ பெரிய தோல்வி வந்தாலும் சோர்ந்து போகாதவங்க அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். அதுலேயுமே நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டே இருப்பாங்க. சரி இது வந்து இந்த பிரச்சனை வந்து நமக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்துருச்சு, அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இரக்க சுபாவம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்கள் பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகவே பெரும்பாலும் இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கையில் பணம் வரும். வந்த அடுத்த கணமே அந்த பணம் எங்கே போகுதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். எதிரிகளுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை இவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த பகையை கூட மறந்துட்டு ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்கள இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையில் பெரிய கஷ்டம் பெரிய துன்பம் வந்தாலும் அலட்டி கொள்ளவே மாட்டாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். என்னம்மா இவ்வளோ நல்ல விஷயத்த சொல்லிட்டு இவங்களுக்கு பிடிவாத குணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, கொஞ்சம் பிடிவாத குணம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் ஆதாயம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி சில சமயங்களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நகைச்சுவையாக மாறி சிரிக்க வைப்பாங்க. கூட இருக்கிறவங்கள, வேலை செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா வெகுளித்தனமாக வெள்ளை மனதுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது நம்மளுடைய மகர ராசி என்பர்கள் தான். எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்லி மற்றவங்களையும் சிந்திக்க வைப்பாங்க. அதே மாதிரி சிரிக்கவும் வைப்பாங்க. நகைச்சுவையாக பேசுகிறதுல இவங்களை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நகைச்சுவையாக பேசக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. குடும்பம்னு வந்துருச்சு அப்படின்னா அவங்க மேலே ரொம்ப பாசம் அதிகமாகவே இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பெற்றவங்க மீதும் பிள்ளைங்கள் மீதும் அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மற்றவங்களுடைய மனம் நோகக்கூடாது அப்படின்னு நடந்து கொள்ளக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடியவங்க. இவங்க எவ்வளோ எளிதாக யாருக்கிட்டேயும் வாக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வாக்கை நிறைவேற்றுறதுக்காக கடினமாக உழைச்சி அந்த வாக்கை நிறைவேற்றக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆடம்பரமாக வாழலாம் அப்படின்னு வீண் செலவு செய்வாங்க ஒரு சில இடத்துலலாம். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் செய்யும் தொழிலே தெய்வமாக நினைக்கக்கூடியவங்க.
எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் முன்னுக்கு வரணும், அந்த வெற்றி கனியை பார்க்காம ஓயக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வாழ்க்கையில் முற்பகுதியை விட பிற்பகுதி இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த ஒருவங்களாக அந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரமும், மகர ராசி திருவோண நட்சத்திரமும், மகர ராசி அவிட்டம் நட்சத்திரமும் பொதுவான குணங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இப்போதைக்கு பார்க்கலாம். ஏன்னா இவங்களுடைய குணங்களை பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம போட போகிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நாங்கள் நிறைய விஷயங்கள் இந்த மகர ராசி அன்பர்களை பற்றி தொடர்ந்து சொல்ல இருக்கோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் தருவார். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்கள் சூரியன் 1ஆம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க துறையில் இருக்கிறவங்க, பொதுப்பணித்துறையில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயமே கைகூடி வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியலில் இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு நண்பர்களாக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாரத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அரசாங்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா சந்திரனோட நகர்வு சற்று பாதகமாக இருந்தாலும் கூட பங்கு சந்தை வியாபாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பங்கு வாங்குவதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இந்த டைமு நீங்கள் பங்கு சந்தையிலலாம் முதலீடு செய்தீங்க அப்படின்னா இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. செவ்வாய் 6ஆம் இடத்துல செஞ்சிருக்கிறார். விவசாய தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய ஒரு பரிணாமம் இருக்கும். உழவு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு உச்சக்கட்ட அளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒவ்வொரு வேலையிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உழவு தொழிலெலாம் உற்சாகமாக இறங்குவீங்க, அது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். எதிர்பார்ப்பை விட வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய கையிருப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும், சேமிக்கவும் ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் இந்த வாரத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் செயல்படுவீங்க. அதே மாதிரி பல நல்ல காரியங்களும் இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். முட்டுக்கட்டையாக யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு வழிவிட்டு நிற்பாங்க. அதையெல்லாம் சின்ன சின்ன நுணுக்கங்களை பயன்படுத்தி அந்த முட்டுக்கட்டையெல்லாம் தகர்த்து எறிந்துட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வியாபாரத்தை கூட கொஞ்சம் விரிவுபடுத்துவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சுக்கிரன் 2, 3 இடத்துல இருக்கிறார். திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் இந்த டைம் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வெளிநாட்டில இருந்து வர வேண்டிய நல்ல செய்தி இந்த வாரத்தில் வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. கட்டுமான வேலையெல்லாம் ரொம்ப தூரிதமாக செய்து முடித்து வீடு கிரகப்பிரவேசம் அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்துடன் உல்லாசமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த டைமு அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். தனியார் துறையில் இருக்கிறவங்க, அரசாங்க ஊழியராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் சஞ்சரிப்பதனால வேலையில ஒரு விதமான பதட்டம் இருக்கும். நீங்கள் நினைப்பது ஒன்று, நடக்கிறது வேற மாதிரி இருக்கும் இந்த வாரத்தில். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த டைம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அனைவரையுமே கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாக அமையும். தடைப்பட்ட வேலையெல்லாம் கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானமும் இந்த வாரத்தில் கிடைக்கும். அஷ்டமத்தில் சனியோட பார்வை இருக்கிறதுனால ராசிக்குள்ளே சூரியன் இருக்கிறதுனாலையும் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கோங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செய்கிற மாதிரி இந்த வாரத்தில் அமையும். அதனால் வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கோங்க. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கடந்த வாரத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமைய இருக்குது. செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. செலவுகள் அதிகம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு வருமானமும் அதற்கு ஈக்குவலாக வரும். இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தடையாக இருந்ததெல்லாம் இனி உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பும் உயரும். திட்டமிட்டு செயல்படுங்க.
வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த வாரத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் செயல்படுவாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் புதன், சுக்கிரன், ராகு பகவான் இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது வந்து ஒரு சிவபெருமான் ஆலயத்தில் திருக்கல்யாணம் நடைபெற்ற போது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் அந்த சிவபெருமானை வேண்டிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட நாளாக ஏதாவது பிரார்த்தனை வைத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.